முற்றிலும் ஒரு காணி விற்பனை சம்பந்தமான ஒரு காணொளி. முந்துங்கள் முந்துங்கள் முந்துங்கள். நல்ல ஒரு சதுர காணி வந்து நல்ல அமைப்பான ஒரு சதுர காணி. ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 5 லட்சம் ரூபா வந்து குறைச்சி ஒரு பரப்பு இந்த வேலி எல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து எந்த வித பயமுமே இல்லை. இன்னைக்கு தனியாக நீங்கள் வந்து கிணறெல்லாம் வெட்ட தேவையில்லை, குணாக்கர் அடிக்க தேவையில்லை. இதில் பாருங்க, பெரிய கிணறு ஒன்று இருக்கு பாருங்க. நீங்கள் கரண்ட் எல்லாம் வந்து எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் கரண்ட் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து எடுத்திருக்கு பாருங்க. அப்படியே சுத்த வர வேலிகள் எல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
சாசபாதைக்கும் மாதா கோயிலுக்கும் அந்த இடையில நடுவில் கிடக்கு. 45 லட்சம் தான் கொடுப்பேன்.
45 லட்சம். ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலி ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி, முற்றிலும் ஒரு காணி விற்பனை சம்பந்தமான ஒரு காணொலி. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் வந்து ஒரு 9.5 பரப்பு காணி வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு தோட்ட காணி, நல்ல ஒரு சதுர காணி வந்து நல்ல அமைப்பான ஒரு சதுர காணி. இந்த காணி வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ இந்த காணி வந்து எங்கே இருக்குது, இந்த காணி ஒரு பரப்பினுடைய விலை என்ன, இந்த மாதிரியாக தெளிவான விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காணியுடைய அமைப்பு, சுற்றுவட்டம் வந்து எப்படி இருக்குது என்ற மாதிரியாக நிறைய விடயங்களை இந்த காணொலியில் வந்து சுருக்கமாக வந்து தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இந்த காணி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாருக்குமே தெரியும், கோண்டாவில் சந்தி. கோண்டாவில் சந்திக்கு அடுத்தாக நீங்கள் நேராக வருவீங்க இருந்தால் ராசபாத சந்தி இருக்குது. அந்த ராசபாத சந்தியிலிருந்து நீங்கள் இடப்பக்கமாக வருவீங்கன்னு சொல்லி சொன்னால் 100 மீட்டர் வருவீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணி வந்து இருக்குது. இன்னும் குறிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லணும்னு சொல்லி சொன்னால் இது வந்து கிட்ட தான் இருந்தாலும் நீங்கள் வந்து கிருஷ்ணாங்கோயில் சந்தியில் உரும்பிரா சந்தி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணாங்கோயில் சந்தி. அந்த கிருஷ்ணாங்கோயில் சந்தியிலிருந்து பலப்புறமாக வருவீங்களா இருந்தால் ஒரு 1.5 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ வரணும் நீங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த தேசிய கல்வி கல்லூரி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி வருவீங்களா இருந்தால் இடப்பக்கத்தில் இந்த காணி இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. மொத்தமாக 9.5 பரப்பு காணி என்று அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு உறுதியெல்லாம் நீங்கள் வந்து எந்த பயமுமே இல்லை. அவங்ககிட்ட வந்து உறுதி எல்லாமே அவங்களுடைய பேரில் இருக்குது. நீங்கள் வந்து பயப்படாமல் இந்த காணியை வந்து வாங்கிக்கொள்ளலாம். அதனால தான் வந்து எந்த பயமும் இல்லாமல் இந்த வீடியோவை வந்து போடுறதுக்கான முக்கியமான காரணமே வந்து அதான். ஏன்னா நாங்கள் வந்து இந்த விளம்பரங்கள் சம்பந்தமாக வந்து வீடியோக்கள் போடுறது வந்து குறைவு. ஏன்னா சில பேர் வந்து ஏமாற்றி போடுவார்கள், அப்புறம் எங்களுக்கு தான் வந்து அது பிரச்சனையாக இருக்கும். அதனால இந்த காணி வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு காணொலி. 9.5 பரப்பு தோட்ட காணி, எங்களுடைய ஜேர்மன் ஐயாவுடைய காணி தான் வந்து இப்போ விற்பனைக்காக வந்து வந்திருக்குது. அப்போ நீங்கள் இந்த காணியினுடைய விலை என்ன மது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். ஒரு பரப்பு காணி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய காணிக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 30 பரப்பு காணியை வந்து வாங்கி ஒரு 2 பரப்பு 3 பரப்பை வந்து பிரித்து பிரித்து விற்கிறாங்க. ஒரு பரப்பு காணியினுடைய விலை 50 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 5 லட்சம் ரூபா வந்து குறைச்சி ஒரு பரப்பு 45 லட்சத்துக்கு வந்து இப்போ விற்க போறாரு. மொத்தமாக வந்து நீங்கள் யாராவது வந்து வாங்கி கொள்ளலாம். எல்லாருக்குமே தெரியும், பக்கத்தில் வந்து கல்வி கல்லூரி இருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த காணியில் வந்து ஒரு கட்டிடத்தை வந்து கட்டி போட்டு ரூம் மாதிரியும் வந்து நீங்கள் அங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து ரூம் மாதிரியும் வந்து கொடுக்கலாம். ஒரு வீடை கட்டி போட்டு அதுலேயும் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாடகைக்கு வந்து விட்டு நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் காணி வந்து உங்களுக்கு சொந்தமாக வாங்கணும், எங்களுக்கு எப்படியா ஒரு யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு காணி வாங்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணியை வந்து நான் கீழே வந்து நம்பர் வந்து எல்லாம் வந்து கொடுப்பேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்புபடுத்தி இந்த காணியை வந்து வாங்கலாம். இல்லை நாங்கள் வந்து ஒன்பது பிறப்பு காணி எங்களால் வந்து தொகையாக வாங்கலாம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 2 பேரோ 3 பேரோ வந்து சேர்ந்து இந்த காணியை வந்து பிரிச்சும் வந்து வாங்கி கொள்ளலாம். குறைஞ்ச விலைக்கு வந்து வந்திருக்குது. வெளியிடங்கள்ல எல்லாம் வந்து 50 லட்சம் 60 லட்சம் எல்லாம் ரோடு எல்லாம் வந்து போகுது. இது வந்து ரோட்ல இருந்து ஒரு 400 மீட்டர் 500 மீட்டர் உள்ளுக்க இருக்குது. ஆனால் சதுர காணி, நல்ல காணி. அந்த காணி எப்படி இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து காட்டுறேன் பாருங்க. இது முழுவதுமே வந்து பாருங்க, இதில் வந்து தேர் ரோட் வந்து போட்டிருக்காங்க. நடராஜ ராசவாச்சந்தில இருந்து நாங்கள் உள்ளுக்கு வரணும். இந்த பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த காணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து முழுக்க முழுக்க இந்த பாருங்க, இந்த வேலி எல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து எந்த வித பயமுமே இல்லை. இல்லை பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, தோட்டங்கள் வந்து செய்கிறாங்க. பக்கத்துல இருந்து ஒருத்தருக்கு வந்து, அதாவது இந்த ஐயா வந்து ஃப்ரீயாக தான் வந்து இந்த காணியை வந்து தோட்டம் செய்ய கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த காணியை வந்து அவங்க வந்து பாதுகாப்பாங்கன்னு சொல்லி. இல்லை பாருங்க, முன்னுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காணிகள் தோட்டங்கள் எல்லாம் வந்து செய்கிறாங்க. இங்கே பாருங்க, தனியை வந்து கேட் போட்டு இதெல்லாம் வந்து ஐயா செய்தது. இங்கே பாருங்க, இந்த காணி வந்து எப்படி இருக்குது. ஐயா வந்து உள்ளுக்க நிற்கிறார். நம்பிக்கையாக நீங்கள் இந்த காணியை வந்து வாங்கலாம். ஒரு பரப்பு 45 லட்சம் மட்டும்தான். இதில் பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து தோட்டம் எல்லாம் வந்து செய்கிறாங்க. இங்கே பாருங்க, தோட்டக்காரங்க கூட நிற்கிறாங்க. மற்ற முக்கியமான விஷயம், இந்த காணிக்கு தனியாக நீங்கள் வந்து கிணறெல்லாம் மட்டும் தேவையில்லை, குணாக்கரை அடிக்க தேவையில்லை. இதில் பாருங்க, பெரிய கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து அப்போவே வந்து கட்டின கிணறுகள். பக்கத்துலேயே வந்து கரண்ட் வசதி எல்லாம் வந்து இருக்கு பாருங்க. நீங்கள் கரண்ட் எல்லாம் வந்து எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் கரண்ட் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து எடுத்துருக்கு பாருங்க. மோட்டார் கடங்கெல்லாம் கட்டி எல்லாமே வந்து இருக்குது. இந்த காணி தான் பாருங்க. இதில் வந்து தோட்டங்கள் எல்லாம் வந்து செஞ்சு இருக்காங்க. நல்ல ஒரு சதுரமான ஒரு காணி பாருங்க. அப்படியே சுற்றி பாருங்க, முழுக்க முழுக்க தூண் வேலிகள் வந்து முள்ளு கம்பிகள்லாம் அடித்து தூண் வேலிகள் எல்லாம் வந்து அப்படி சுத்த வர போட்டிருக்கு பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. மற்ற இங்கே பாருங்க, இதிலெல்லாம் வந்து தோட்டம் செய்யலாம். நல்ல தோட்டம் செய்யறதுக்கு வந்தோமா நீங்கள் இதில் தோட்டமும் செய்யலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கட்டிடத்தை கட்டிக்கொள்ளலாம். கட்டிடத்தை கட்டி நீங்கள் வந்து ரூம்ஸ் மாதிரி செய்து வாடகைக்கு வந்து கொடுக்கலாம். இல்லை நீங்கள் காணியை வேண்டி வீடுகளும் வந்து கட்டிக்கொள்ளலாம். பாருங்கள், அப்படியே சுத்த வர வேலிகள் எல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், சுத்த வர பாதுகாப்பு வேலிகள் எல்லாமே வந்து அடைச்சிருக்குது. நீங்கள் வேணாலும் எதுவுமே வந்து செய்ய தேவையில்லை, அப்படியே வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஐயா நிற்கிறார். ஐயா வந்து மிச்ச விளக்கங்களை வந்து சொல்லுவார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இந்த காணி வந்து எங்கே இருக்குது? குறிப்பாக
சாசபாதைக்கும் மாதா கோயிலுக்கும் அந்த இடையில நடுவில் கிடக்கு.
நடுவில் இருக்குது என்ன?
ஓ,
இந்த காணி வந்து இப்போ எவ்வளோ ஒரு பரப்பு வந்து எவ்வளோ கொடுக்க போறீங்க?
45 லட்சம் தான் கொடுப்பேன்.
45 லட்சம். முன்னுக்கெல்லாம் கூட போகுது என்ன?
ஓ,
ஓகே, இந்த காணியினுடைய உறுதியெல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
குடியெல்லாம் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஓகே
அவையாரும் நான் 70 ஏக்கர் அது முதல்ல கிளியர் பண்ணுறோன்னா கிளியர் பண்ணலாம், இல்லாட்டால் காணியை ரெண்டு மூணு நாள் இந்த லோன் மூலத்தில் போக போகிறோம்.
ரைட்டு. நீங்கள் இந்த காணி இப்போ விற்று போட்டு தான் போகிற முடிவில் இருக்கிறீங்க என்ன?
ம்.
மற்றது இந்த காணி வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உறுதியோட பயப்படாமல் இருக்கு என்ன?
வழி வாய்க்கால் பங்கு இருக்குது.
வழிவாக்க எல்லாம் இருக்குது என்ன?
ஓ
சுத்தவர வேலியெல்லாம் வச்சிருக்கு என்ன?
ஓ,
இதெல்லாம் நீங்கள் எல்லாம் செஞ்சு தானே வேலிகள் எல்லாம் என்ன?
நான் தான் செய்தது. வழிவாய்க்கால் பங்கும் இருக்குது, மற்றது கிணறு பங்கும் இருக்குது.
ஓ, கிணறும் இருக்குது என்ன? கிணறும் எல்லாம் இருக்குது.
ரெண்டு கிணறு.
ரெண்டு கிணறா?
ஓ, வழிவாய்க்கால் பங்கு கிணறு.
எங்கே இருக்கு மற்றது? அது அங்காலையா? Right right. அதில் எங்களுக்கு தேவை. இப்போ இந்த காணிக்கண்டு பரவாயில்ல ஒரு கிணறு ஒன்று இருக்குது தானே, அப்போ பிரச்சனை இல்லை தானே?
ஓ, இது அது வந்து இதுக்கு சொந்தமான கிணறு. வழிவாய்க்கால் பங்குண்டா இதுக்கு சொந்தமான கிணறு.
ரைட்டு. நீங்கள் அதில் எடுக்கலாம்.
தண்ணி எடுக்கும்.
அது சரி சரி, ஓகே. அப்போ ஐயாட்ட வந்து உங்களுக்கு கேட்டிருப்பீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணி தான் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு சதுர காணி, 9.5 பரப்பு வந்து இருக்குது. நீங்கள் வந்து யாராவது சேர்ந்து வந்து வாங்கிட்டு நீங்கள் மூன்று மூன்று பரப்பாக வந்து விற்கலாம். ஏன்னா 3 பேர் வந்து சேர்ந்து வாங்கினீங்கன்னு சொல்லி சொன்னாலும் மூன்று பரப்பாக மூன்று பரப்பாக வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காணி வந்து நல்ல ஒரு மண் வளத்தோட கூடின ஒரு காணி. நீங்கள் தோட்டமும் வந்து செய்யலாம், இல்லை வேறு நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, ரூமில் கட்டி வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான நிறைய விடயங்களை வந்து நீங்கள் இந்த இடங்களில் வந்து செய்து கொள்ள முடியும். இதுக்கு முன்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் வந்து காணியுடைய ஒரு பரப்பு காணி வந்து விற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 45 லட்சம் மட்டும்தான். யாராவது வாங்குறதுக்கு வந்து முந்துங்க. உண்மையிலேயே வந்து இப்படியான காணியெல்லாம் வந்து கிடைக்கிற வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்படி காணியெல்லாம் வந்து கிடைக்கிறது இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு சர்வசாதாரணமாக வந்து யாருமே கிடைக்காது. என்ன இப்போ காணியெல்லாம் வந்து இப்போ பயங்கர விலைகள் வந்து போய்கொண்டிருக்குது. இந்த காணியெல்லாம் வந்து ஐயா வந்து வாங்கினது வந்து ஒரு விலை, ஆனால் இப்போ வந்து போகிறது வந்து பயங்கரமாக வந்து போய்கொண்டிருக்குது. இருந்தாலும் ஐயா வந்து ஒரு விலை, ஒரு கணிசமான ஒரு மனச்சாட்சியோட கணிசமான ஒரு விலைக்கு தான் வந்து இப்போ இதை வந்து விற்கிறாரு. விலைக்கு யாராவது வாங்குறார்கள் வந்து முந்துங்க என்றதை வந்து சொல்லிக்கொண்டு, ஒரு பரப்பு காணி 45 லட்சம் மட்டும்தான். 9.5 பரப்பு காணி மொத்தமாக இருக்குது. முந்துங்கள் முந்துங்கள் முந்துங்கள்.